மாணவர்களே, நாங்கள் இன்று ஆற்றின் படிதல் நிலவுருவங்கள் பற்றி பார்ப்போம். படிதல் நிலவுருவங்கள் குறைந்தது மூன்றை தெரிந்து கொண்டு அவற்றை விளக்கப்படம் கூறி விளக்க தெரிந்திருத்தல் வேண்டும். அதில் உங்களுக்கு இன்று நான் மூன்று படங்களை வரைந்து அதற்கான விளக்கத்தை கூற உள்ளேன். முதலாவது வெள்ளச்சமவெளி. வெள்ளச்சமவெளி இந்த ஆற்றின் படிதல் நிலவுருவங்கள் பெரும்பாலும் முதுமை பருவத்தில் ஏற்படும். ஆறு இறுதி கட்டத்தில் கடலுடனோ குளத்துடனோ ஏதாவது ஒரு நிலையுடன் கலக்கும் போது ஏற்படுற நிலவுருவங்களாக விளங்கும். அதாவது நதி நீர் பெருக்கெடுக்கும் போது நீரில் கொண்டு செல்லப்படுகின்ற பருப்பொருட்கள் ஆற்றுக்கு இருமருங்கும் படிவு செய்யப்படுவதனால உருவாகுவதுதான் இந்த வெள்ளச்சமவெளி. உதாரணமா அப்படி ஆறு ஒன்று ஓடுகின்றது. ஓடும்போது அதன் இருபுறமும் பருப்பொருட்கள் படிவு செய்யப்படும். நதி நீரின் கொள்ளளவை விட அது கூடுதலாக இருக்கும் போது அது அயற்பிரதேசத்திலேயும் பரவும். அவ்வாறு பரவும் போது பருப்பொருட்கள் படிவு செய்யப்படுகிறது. இதனைத்தான் நாங்கள் வெள்ளச்சமவெளி என்று கூறுகின்றோம். அல்லது வண்டல் சமவெளி, வெள்ளச்சமவெளி அல்லது வண்டல் சமவெளி. இந்த வண்டல் சமவெளி நீங்கள் பார்த்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது நெற்பயிர்ச்செய்கைக்கு மிகவும் பொருத்தமானதாக காணப்படும். இதன் பொருளாதார முக்கியத்துவம் என்று கேட்கும்போது நாங்கள் இதுக்கு நெற்பயிர்ச்செய்கைக்கு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என குறிப்பிடலாம். அடுத்தது இரண்டாவது உயரணை. உயரணை இந்த வெள்ளச்சமவெளியின் அடுத்த கட்டமாக காணப்படும். அதாவது இப்படி ஆறு ஒன்று போகும்போது அதன் இருமருங்கிலும் கொண்டு வரப்படுகின்ற பருப்பொருட்கள் படிவு செய்யப்படுவதனால் உருவாகிறது தான் இந்த உயரணை. அது ஒரு வரம்பு போல காணப்படும். இயற்கையான வரம்பு போல, ஒரு ஆற்றுக்கு இயற்கையான வரம்பு போல அது காணப்படும். இவ்வாறு அதன் கரையில் இவ்வாறு படிவு செய்யப்படும். இதனை உயரணை என அழைப்பர்.
இங்கால வெள்ள சமவெளியாக காணப்படும். அது இதுக்கு நல்ல வடிவா நீங்கள் நீல கலர் அடித்து இதுக்கு ப்ரௌன் கலர் அடிக்கலாம். இதுக்கு ப்ரௌனும் நீலமும் சேர்ந்த மாதிரி அடிக்கலாம். சரி, அப்போ உயரணை இவ்வாறு காணப்படும். நாங்கள் இந்த உயரணையை மேலும் சில இடங்களில் கூறுவார்கள், இது மேட்டுச்சுவர் என்றும் அழைக்கப்படுகிறது. சில இடங்கள்ல மேட்டுச்சுவர் என்று இதை அழைக்கிறோம். உதாரணமாக மிசேரி மிசிசிப்பியில இந்த இயற்கையாக இந்த வரம்புகள் காணப்படுகிறது. உயரணை இயற்கை வரம்புகள் போல காட்சி தருகின்றன. அடுத்தது கழிமுகம். கழிமுகம் ஆறு கடலை கலக்கும் இடத்தில் இறுதியாக உருவாகும் நில உருவம். அது ஒரு முக்கோண வடிவிலே இருக்கும். அதை டெல்டா என்று அழைக்கலாம். சரி, ஒரு முக்கோண வடிவிலே அது காணப்படும். ஆறு கடலை கலக்கும் இடத்துல இப்போ முக்கோண ஷேப்பில் அது காணப்படும். இது பல வடிவங்கள்ல இருக்கும். சில வேளையில இப்படி விசிறி ஷேப்பில் இருக்கும், இப்படி விசிறி ஷேப்பில் இப்படி இருக்கும், இப்படி விசிறி ஷேப்பில் இப்படி படிய விடப்பட்டிருக்கும். சில வேளையில ஒரு பறவைன்ற காலின்ற ஷேப்பில் படிவு செய்யப்பட்டிருக்கும். சில வேளையில ஒரு புனல் வடிவில் அது படிவு செய்யப்பட்டிருக்கும். சரி, அப்படி கரிமுகம் வந்து பருப்பொருட்கள் இந்த ஷேப்பில் படிவு விடப்படுவதனால பருப்பொருட்கள் இல்லாத இடங்களாக நீர் வந்து கடலோட கலக்கும். இது முக்கியமான ஒரு படிதல் நில உருவமாக காணப்படுகிறது. ஆகவே உங்களுக்கு வினாக்கள் கேட்கும் போது ஆற்றின் படிதல் நில உருவங்கள் என கேட்கும் போது இந்த மூன்று நில உருவங்களையும் கீறி அதுக்கு விளக்கம் எழுத தெரிந்திருப்பீர்கள் என நினைக்கின்றேன்.